உனக்கெல்லாம் எத்தனை தடவை மிதி வாங்கினாலும் அறிவே வராதா எப்படி முன்னாடி பட்டு அவமானத்தெல்லாம் சுத்தமாக தொடச்சி போட்டுட்டு அடுத்தவனை கிண்டல் பண்ண வந்துடுறான்னு தெரியல மைண்ட் வாய்ஸில் அவனை திட்டிய ஹரிஷ் வெளியில் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான் இவெல்லாம் ஒரு ஆளா என்பது போலத்தான் ஹரீஷின் மனநிலை இருந்தது ஆனால் அவனே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்போது நடந்தது அதை கண்டுகொள்ளாமல் ஹரீஷ் அமைதியாக இருக்க இந்த முறை சந்தனாவால் அப்படி இருக்க முடியவில்லை கார்த்திக் என்ன அர்த்தத்தில் பேசிக்கிட்டு இருக்க நாம் எல்லாரும் இங்கே ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தோம் நீ வேணும்னே கிட்ட பிரச்சனை பண்ணேன்னா அப்புறம் அதுக்கான பின் விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியிருக்கும் மைண்ட் இட் விரல் நீட்டி அவனை எச்சரித்தாள் சந்தனாவின் இந்த அதிரடி மாற்றத்தை ஹரிஷ் சக்தியமாக எதிர்பார்க்கவில்லை கார்த்திக் பாட்டியுடைய செல்ல பேரன் என்பதால் சந்தனா முடிந்தவரை அவனுடன் வம்பு வைத்து கொள்ள மாட்டாள் ஆனால் இப்பொழுது தனக்காக அவனை எதிர்த்து நின்றதை பார்க்கும்போது ஹரிஷுக்கு சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை சந்தனா சொல்வது சரிதான் கார்த்திக் நீ ரொம்ப அதிகமாக தான் பேசுற மாளவிகாவும் ஹரிஷுக்கு ஆதரவாக பேசினாள் அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து சொன்னதால் எதுவும் செய்ய முடியாத கார்த்திக் ஏதோ முழு விட்டு அங்கிருந்து நகர்ந்தான் அதற்குள் அங்கு வந்திருந்த அனைவரும் குரூப் குரூப்பாக பிரிந்து அந்த வெற்றிடத்தில் அங்கங்கு கூடாரங்கள் அமைக்கத் தொடங்கியிருந்தார்கள் ஹரீஷ் நீங்க இங்கே என்று திடீரென ஒரு குரல் கேட்க ஹரிஷ் திரும்பி பார்த்தான் அங்கு கயல்வெளி வந்து கொண்டிருந்தாள் அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் ஹரிஷ் நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக வருவீங்கன்னு எதிர்பார்க்கல என்று கேட்டுக்கொண்டே அக்ஷரா அங்கு வந்தாள் அவர்கள் இருவரையும் பார்த்து திகைத்து போன ஹரீஷ் வெயிட் வெயிட் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேர் இங்கே எப்படின்னு சொல்லுங்க என்றான் இந்த ப்ராஜெக்டில் நாங்களும் ஒரு இன்வெஸ்டர் தான் அக்ஷரா சொல்ல இப்போது ஹரீஷ் கயல்வெளியை திரும்பி பார்த்தான் அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி போஸ் ஃபேமிலியோடது மெதுவாக அவள் கூற என்னது என்று ஷாக் ஆனான் ஹரீஷ் வேகமாக சந்தனாவை பார்த்த அவன் பேபி இன்னே தந்த ரியல் எஸ்டேட் கம்பெனியோட பேர் என்னன்னு சொன்ன என்று கேட்டான் நேற்று அவன் வேறு விஷயத்தில் கவனமாக இருந்ததால் அந்த பெயரை அரைகுறையாகத்தான் காதில் வாங்கியிருந்தான் போஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனி ஏன் என்னாச்சு ஹரி சந்தனா கேட்க ஹரிஷுக்கு தலையில் அடித்து கொள்ளலாம் என்று போல இருந்தது அவனே ஒரு ஒன்னா நம்பர் செல்ஃபிஷ் பத்தாவதுக்கு சரியான முட்டாள் வேற அவனை நம்பியா இவங்க இத்தனை கோடியை போய் கொட்டுறாங்க நல்ல ஜோடி செஞ்சிருக்கானுங்க மங்குடி பாண்டிங்க இவனுங்க தனித்தனியாக இருந்தாலே அப்படி இருக்கும் இதில் ஒன்னா வேற சேர்ந்தா என்ன கொடுமையெல்லாம் நடக்க போதோ முடிஞ்ச வரைக்கும் சந்தனாவை எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காம காப்பாற்றணும் நினைக்கும் போதே ஹரிஷுக்கு சலிப்பாக இருந்தது அக்ஷராவும் கைல்விழியும் அவனுடன் உரிமையோடு பேச தொடங்க அதை பார்த்த சந்தனாவிற்கு காதில் புகை வந்தது என்ன இவங்க ரெண்டு பேரும் ஹரியோட இவ்வளோ க்ளோஸாக பேசிட்டு இருக்காங்க நமக்கு தெரியாமல் இவன் பல வேலை பார்த்துட்டு இருப்பான் போலயே இது என்னன்னு கொஞ்சம் கவனிக்கணும் அவள் கடுப்புடன் அவர்களை பார்த்து கொண்டு இருந்தாள் அதே நேரத்தில் அங்கிருந்த மற்றவர்களும் ஹரிஷை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள் சந்தனா எப்படி இவனை செலக்ட் பண்ணானே இது வரைக்கும் தெரியல இதில் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் இவங்க கூட இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படி இவன் என்ன இருக்குது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார்கள் அப்போது அங்கே வந்த போசும் ஹரிஷை பார்த்தான் அவன் கயல்வெளியுடன் சிரித்து பேசுவதை கண்டு அவனுக்கு எரிச்சலாக வந்தது நேராக அந்த இடத்திற்கு போனவன் கயல் ஹரிஷோட ஒய்ஃப் சந்தனா ஏஜே ஃபேமிலியில் ஒரு இம்பார்ட்டன்ட் மெம்பர் அதனால தான் இவனு இங்கே வந்திருக்கான் ஹில்லாடி இவனுக்கெல்லாம் இங்கே வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கு என்று ஒரு மாதிரி குரலில் கூறினான் கைவிழியின் முன்னால் எப்படியாவது ஹரிஷை குறைத்து காண்பிக்க அவன் முயற்சித்தான் போஸ் இதெல்லாம் இங்கே பேசணுமா நீங்கள் சொல்லிதான் ஹரிஷை பற்றி எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை சொல்லப்போனா உங்களுக்கு முன்னாடி இருந்தே எனக்கு அவனை தெரியும் இப்போ அவன் என்னோட ஃப்ரெண்டு அவனை பற்றி நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு பிடிக்கல கைல்விழி முகத்தை சுழித்தபடி கூறினாள் அன்றைக்கு போஸும் கைல்விழியும் சைமனிடம் மாட்டிக்கொண்டிருந்த அந்த மோசமான சுச்சுவேஷனிலிருந்து தப்பிக்க ஹரிஷ் தான் உதவினான் அந்த நன்றி உணர்ச்சி கூட இல்லாமல் போஸ் பேசியது அவளுக்கு அவன் மீது லேசாக வெறுப்பை ஏற்படுத்தியது அவளை பொறுத்தவரை ஹரிஷ் ஒரு தைரியமான ஹீரோ அங்கிருந்த பல யூஸ்லெஸ் பணக்காரர்களை விட அவன் ஸ்ட்ராங்கானவன் இதில் கயல்விழிக்கே தெரியாத ஒரு சீக்ரெட் அங்கிருக்கும் எல்லோரையும் விட ஹரிஷ் பணக்காரன் என்பதுதான் அவள் இன்னமும் அவனை ஒரு மிடில் கிளாஸ் மாதவனாகத்தான் நினைத்திருந்தாள் அவனுடைய காஸ்ட்லியான கார் மட்டும் அவளுடைய சந்தேக லிஸ்டில் இடம்பெடுத்திருந்தது பிறகு அதுவும் சந்தனாவின் காராக இருக்கும் என்று அவளாக நினைத்து கொண்டாள் கயல் நீ ஏன் எப்போ பார்த்தாலும் அவனையே சப்போர்ட் இருக்க நான் தான் அவனோட ஃபியான்ஸே போஸ் பொறாமையோடு சொன்னான் போஸ் நான் என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் செய்வேன் நீங்கள் இனிமேலும் இப்படியே நடந்துக்கிட்டா அப்புறம் நம்ம ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறத பற்றி நான் யோசிக்க வேண்டியிருக்கோம் கயல் விழி இறுக்கமான முகத்துடன் கூற அதை கேட்ட போஸுக்கு ஹரிஷின் மீது தான் கோபமாக வந்தது அப்போது எழுந்து நின்ற போஸின் அப்பா நாங்கள் கூப்பிட்ட உடனே நீங்கள் எல்லோரும் இவ்வளோ ஆர்வமாக வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி இந்த கேம்பிங் ட்ரிப் உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக மறக்க முடியாத ஒன்றா இருக்கும் அதே சமயம் நீங்கள் எல்லாரும் கவனமாக இருக்கணும் யாரும் தனியாக போய் ஆபத்தில் மாட்டிக்காதீங்க என்று சத்தமாக கூறினார் அவரை தொடர்ந்து பேசிய போஸ் நாங்கள் ஏன் இந்த இடத்த செலக்ட் பண்ணோன்னா இங்கே நீங்கள் கடலில் மீன் பிடிக்கலாம் காட்டுக்குள்ளே போய் சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாடலாம் உங்களுக்கு ரொம்ப பொழுது போகும் சென்னைக்கு அவுட்டரில் இப்படி ஒரு இடம் இருக்கிறதே மக்கள் யாருக்கும் பெருசா தெரியாது இந்த காடு ரொம்ப அடர்த்தியா இருக்கிறதால பெரிய காட்டு விலங்குகள் இருக்கும்னு பயந்துகிட்டு பெருசா மக்கள் யாரும் இந்த பக்கம் வரதில்லை நம்மளோட போஸ் ரியல் எஸ்டேட் தான் இந்த இடத்த முதன் முதலாக தேடி கண்டுபிடிச்சு விலைக்கு வாங்கியிருக்கோம் மற்றவங்க எல்லாரும் இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு நினைச்சப்போ நாம இங்க ஒரு புது உலகத்தையே உருவாக்க போறோம் இது மூலமா நமக்கு கிடைக்க போற லாபம் நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை விட பல மடங்கு அதிகமா இருக்கும் உங்க எல்லாருக்கும் எங்க மேல முழுசா நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ட்ரிப்பையே ஏற்பாடு பண்ணோம் நீங்கள் எல்லாரும் இதை என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறோம் என்று கூறி முடிக்க அங்கிருந்தவர்கள் கைத்தட்டி தங்களுடைய ஆதரவை தெரிவித்தார்கள் எது இருக்கோ இல்லையோ இவங்ககிட்ட பேச்சு திறமை மட்டும் நல்லா இருக்குது இப்படி பேசித்தான் இவங்க மனசெல்லாம் கலச்சிருப்பான் போல ஹரீஷ் ஒருவன் மட்டும் போ சொன்னதை பற்றி யோசித்து கொண்டிருந்தான் இருந்தான் அதன் பிறகு சிலர் தூண்டில்களை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்கப் போக வயதான அங்குல்கள் பட்டமாக உட்கார்ந்து காட்ஸ் விளையாடத் தொடங்கினார்கள் கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே கலகலப்பாக இருந்தது ஹரிஷ் இப்ப நம்ம என்ன பண்ணலாம் மீன் பிடிக்கலாமா இல்ல காட்டுக்குள்ளே போகலாமா போலாமா அக்ஷரா அவனிடம் கேட்டாள் ஆமா இதையும் இவன் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கறா சந்தனா அவளை முறைத்தாள் நாம மீன் பிடிக்க போலாமா அது ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னொரு பக்கம் கயல்வெளி வேறு ஆர்வமாக கேட்டாள் சந்தனா பற்களை நர நரவென கடிக்கும் சத்தம் வெளியில் கேட்டது இதையெல்லாம் பார்த்து கொண்டு போஸின் மனதில் ஒரு திட்டம் உருவானது மீண்டும் எழுது நின்றவன் இந்த கேம்பிங்கை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக கொண்டு போகிறதுக்கு நாமையே ஒரு போட்டி நடத்தக்கூடாது இங்கே இருக்கிற யார் வேணாலும் மீன் பிடிக்கலாம் இல்லை காட்டுக்குள்ளே போய் முயல் மாதிரி இருக்க சின்ன விலங்குகளை வேட்டையாடலாம் ஃபைனலாக யார் அதிகமான மீன்கள் இல்லாட்டி வேட்டையாடின விலங்குகளை வச்சுருக்காங்களோ அவங்க தான் வின்னர் என்று அறிவித்தான் அப்படின்னா ஜெயிக்கிறவங்களுக்கு ஏதாவது ரிவார்டு இருக்கா கூட்டத்தில் ஒருவர் கேள்வி எழுப்பினார் குட் ஐடியா இங்கே ஒரு பாக்ஸ் வச்சு அதில் ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒன் லேக் ருபீஸ் போடுவோம் கடைசியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அந்த மொத்த பணத்தையும் எடுத்துக்கலாம் போஸ் சர்வசாதாரணமாக சொன்னான் உடனே அங்கு ஒரு சலசலப்பு ஏற்பட்டது அவர்களில் நிறைய பேருக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்தது ஆனால் வெறும் ஃபண்ணுக்காக ஒரு லட்ச ரூபாய் என்பது அதிகமாக தோன்றியது அவர்கள் தயக்கத்துடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள் போஸ் ஹரிஷையும் சந்தனாவையும் குறிவைத்து பேசினான் அவர்களை வைத்துத்தான் அவன் இந்த பிளானையே போட்டு இருந்தான் என்ன கார்த்திக் ஏஜ் ஃபேமிலி இந்த காம்படிஷனை கலந்துக்குமா போஸ் கார்த்திக்கிடம் கேட்டான் அதை கேட்டு சந்தனாவிற்கு கடுப்பாக இருந்தது இப்போது அவள்தான் கிட்டத்தட்ட அந்த குடும்பத்தின் தலைவு போல இருந்தாள் அது போஸுக்கும் தெரியும் அப்படி இருக்கையில் அவன் அவளிடம் கேட்காமல் ஏன் கார்த்திக்கிடம் கேட்டான் என்று அவளுக்கு புரியவில்லை நாங்கள் அதை பற்றி யோசித்து சொல்கிறோம் என்றான் கார்த்திக் அவன் உடனே ஒத்துக்கொள்ளவில்லை என்ன கார்த்திக் வெறும் ஒன் லேக் ருபீஸ்க்காகவே இவ்வளோ யோசிக்கிறீங்க உங்ககிட்ட அந்த அமௌண்ட் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்க வீட்டோட மருமக மாதிரி உங்கள் நிலைமையும் மோசமா இருக்கா ஹரீஷை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே போஸ் கிண்டலாக கூறினான் அதை கேட்ட ஹரீஷ் இவன் எப்போ பார்த்தாலும் என்னையே எடுத்துட்டு இருக்கா அப்படின்னா நான் இவனுக்கு பண்ணிட்டேன் இவனெல்லாம் எல்லாம் பேசாம அன்னைக்கே சைமன் மாட்டிட்டு முழுக்கிட்டோன்னு விட்டுட்டு வந்திருக்கணும் விழிக்காக பாவம் பார்த்து காப்பாற்றி கூட்டிட்டு வந்தன எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று மனதிற்குள் அந்த போஸை வருத்தெடுத்தான் போஸ் வேண்டுமென்றே கார்த்திக்கை தூண்டி விடுகிறான் என்பது ஹரிஷுக்கு புரிந்தது அவன் எதிர்பார்த்தது போலவே போஸ் விரித்த வலையில் கார்த்திக் ஈஸியாக வந்து விழுந்தான் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நாங்கள் கண்டிப்பாக காம்படிஷனில் கலந்துக்கிட்டு தான் போகிறோம் எங்களால் ஒரு லட்சம் என்ன ரெண்டு லட்சம் கூட கொடுக்க முடியும் கார்த்திக் அலட்சியமாக சொன்னான் பின்பு சந்தனாவை பார்த்தவன் என்ன பார்த்துட்டு நிற்கிற சந்தனா இது நம்ம ஃபேமிலியோட கௌரவ பிரச்சனை அதை நாம் விட்டு கொடுக்க முடியுமா அதனால தான் ஓகே சொல்லிட்டேன் இதில் உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே என்று ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டான் சந்தனாவிற்கு என்னதான் கார்த்திக் செய்தது பிடிக்காவிட்டாலும் அங்கு வந்திருக்கும் மற்ற குடும்பங்களின் முன்னால் அவளுக்கு கார்த்திக்கை விட்டுக்கொடுக்க மனது வரவில்லை ஓகே நாங்களும் கலந்துக்கிறோம் பல்லை கடித்துக்கொண்டு அவள் கூறினாள் நான் நினைச்சதை விட நீங்க தான் போஸ் சந்தனாவை பார்த்து சிரித்தபடி சொன்னான் ஆனால் உண்மையிலேயே இது ஒரு நல்ல முடிவா என்று சந்தனாவிற்கு சந்தேகமாக இருந்தது அவள் ஹரிஷை பார்க்க அவன் தலையசைத்து அவளுக்கு நம்பிக்கை அளித்தான் அப்போது போஸின் அப்பா முதல்ல டீம் பிரிச்சுக்கலாம் ஒவ்வொரு ஃபேமிலியிலிருந்தும் ரெண்டு பேரும் முன்னாடி வந்து இதில் கலந்துக்கலாம் ஏன்னா சில ஃபேமிலியில் அதிகமான மெம்பர்ஸ் இருப்பாங்க சில இதில் கம்மியாக இருப்பாங்க அதனால் போட்டி ஈக்குவலாக நடக்காது என்னால் ஓடி ஆடி இந்த போட்டியிலலாம் கலந்துக்க முடியாது அதனால் நான் ஜட்ஜாகவே இருக்கேன் என்று கூறினார் அவர் சொன்ன விஷயம் நியாயமாக பட எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள் ஏஜே ஃபேமிலி சார்பாக ஹரீஷ் மற்றும் சந்தனா அக்ஷரா ஃபேமிலி சார்பாக அக்ஷரா மற்றும் அவளுடைய அண்ணன் போஸ் ஃபேமிலி சார்பாக போஸ் மற்றும் கைல்வெளி என்று முடிவானது அவர்களை போல இன்னும் ஆறு ஃபேமிலி இருந்தது ஹரி இப்போ நாம் என்ன பண்ணலாம் சந்தனா கேட்க மீன் பிடிக்கிறது வேண்டாம் சந்தனா அதை விட காட்டுக்குள்ளே போகிறதா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஹரிஷ் பதில் சொன்னான் வா அப்படின்னா நாம் அந்த பக்கமாக போகலாம் அவள் அவசரப்படுத்தினாள் கொஞ்சம் பொறுமையார் பேபி எல்லாரும் திரு திருன்னு மொத்தமாக காட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா இருக்க கொஞ்சம் கொஞ்சம் அனிமல்ஸும் ஓடி போய்டும் மற்ற எல்லோரும் போனதுக்கப்புறம் நாம் மெதுவாக போகலாம் அவன் அமைதியாக கூறினான் ஹரி மறந்துட்டியா நாம் ஒரு லட்ச ரூபா பிட் கட்டியிருக்கோம் சப்போஸ் தோத்துட்டா என்ன பண்ணுறது கவலையுடன் கேட்டாள் சந்தனா நாம் கண்டிப்பாக தோக்க மாட்டோம் பிபி ஹரீஷ் அவளை சமாதானப்படுத்தினான் அவர்களுடன் சேர்ந்து அக்ஷராவும் நின்றாள் ஹரீஷ் சொல்றது கரெக்டு தான் நாமளும் மெதுவாகவே போவோம் என்று தன் அண்ணனிடம் அவள் கூறினாள் ஆமாம் நாம் அஞ்சு நிமிஷம் லேட்டாக போகிறதால எதுவும் குறைஞ்சு போக போகிறதில்ல கையலும் அங்கிருந்து போகாமல் தேங்கி நின்றாள் சந்தனா ஏதோ பேசுவதற்காக வாய் திறந்தாள் ஆனால் என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக இருந்து கொண்டாள் அவர்கள் இருவரையும் பார்க்க பார்க்க அவளுக்கு ஹரிஷின் மீது பொசசிவ்னஸ் அதிகமானது ஹரிஷ் ஒருவனின் வார்த்தைக்காக எல்லோரும் அங்கு பொறுமையாக காத்திருந்த அந்த நேரத்தில் போஸ் அந்த காட்டுக்குள் ரகசியமாக நுழைந்து கொண்டிருந்த தன்னுடைய ஆளுக்கு ஒரு மெசேஜை தட்டிவிட்டான் ஒரு வழியாக ஹரிஷும் மற்றவர்களும் காட்டுக்கு சென்றபோது இன்னொரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கிருந்த பழங்களை பறிப்பதை கவனித்தார்கள் ஒரு மணி நேரம் கடந்திருக்க ஹரிஷ் ஒரு காட்டு முயலை மட்டும் பிடித்திருந்தான் அதை சந்தனாவின் கூடைக்குள் வைத்திருந்தார்கள் அவள் அதை கொல்லக்கூடாது என்று கூறிவிட ஹரிஷ் சின்ன கயிற்றை வைத்து அதன் கால்களை கட்டியிருந்தான் அப்போது திடீரென்று அவர்களுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய புதரில் வித்தியாசமான சத்தம் கேட்டது உங்களுக்கு அது கேட்டுச்சா அக்ஷராவின் கண்களில் பீதி தெரிந்தது என்ன சத்தம் அது கேட்ட கேள்வி சுற்றுமுற்றும் கவனமாக பார்த்தாள் இப்போது அந்த புதருக்குள் இருந்து ஒரு பயங்கரமான உருவல் சத்தம் கேட்க எல்லோரும் அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள் இந்த காட்டுக்குள்ள சிங்கம் புலிலாம் இருக்கான்னு அக்ஷராவின் அண்ணன் பயத்துடன் கேட்டான் இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை நாங்க நல்லா விசாரிச்சுட்டு தான் இந்த இடத்த வாங்கினோம் போஸ் கூற ஹரிஷ் யோசனையுடன் அந்த புதரை பார்த்தான் இதை பார்த்தா சிங்கம் புலி மாதிரி தெரியல அவன் சொல்ல அப்படின்னா வேற என்ன எல்லோரும் ஒரே நேரத்தில் கோரசாக கேட்டனர் அந்த சத்தம் கேட்டு புதருக்குள் இருந்த அது அவர்களை நோக்கி பாய்ந்து வந்தது பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது